என்னம்மா மருமவளே, என் மகனை தெரியுமா உனக்கு? அது வந்து
இல்லம்மா, அப்படி எதுவும் இல்லை.
இடியட், பொய் சொல்கிறான் பாரு, இப்போதானே பார்த்தோம். ஏம்மா மருமவளே, போய் அப்பா அம்மாவுக்கு ஸ்நாக்ஸ், டீ, காஃபி எல்லாம் கொண்டு வாமா.
ஆ சரிங்க தே.
தூரத்தில் தோன்றிடும் மேகத்தை போலவே நான் உன்னை பார்க்கிறேன் அன்பே. சாரலாய் ஓர் முறை நீ என்னை தீண்டினாய், உனக்கது தெரிந்ததா அன்பே? என் மனம் கானலின் நீரென ஆகுமா? கைகளில் சேருமா அன்பே? நேசிக்கும் காலங்கள் வீணென ஆகுமா? நினைவுகள் சேர்க்கிறேன் இங்கே. ஆயினும் காதலின் கைகளில் விரும்பியே விழுகிறேன் அன்பே. ஏ சிந்து, உனக்கு என்னடி ஆச்சு? எந்திரி எந்திரி சிந்து, எந்திரி. ஆ அம்மா, என்னம்மா ஆச்சு எனக்கு? ஏன் இப்படி எல்லாரும் முன்னாடி என் மானத்தை வாங்குற?
ஐயோ ஆண்டி, அவங்கள திட்டாதீங்க. பாட்டுக்கும் டான்ஸுக்கும் என்ன குறைச்சல், நல்லா தானே இருந்துச்சு.
ஐயோ உங்களுக்கு தெரியாது தம்பி, இப்படித்தான் விளையாட்டுத்தனமா எதையாவது செஞ்சு வச்சிருவா. இன்னைக்கு நம்ம வீட்டு சொந்தக்காரவங்க முன்னாடி இப்படி பண்ணிட்டா சரி, நாளைக்கு போய் யாரோ எவரோ அவங்க மாமியார் முன்னாடியோ இல்லை அவங்க வீட்டுக்கார முன்னாடியோ இப்படி பண்ணிட்டு என் மானத்தை வாங்கினா நான் என்ன பண்ணுவேன்? அதெல்லாம் அதுக்குள்ள சரியாயிருவா சம்மந்தி, நீங்க திட்டாதீங்க. ஐயோ வெக்க வெக்கமா வருதே, இப்படியா? அதுவும் இவர் முன்னாடி போயா இப்படி நான் ஆடுவேன்?
வெக்கப்படாத மருமவளே, போ ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா, வெளியே கிளம்பலாம் போ.
சரிங்க அங்கிள்.
யார் நாத்துவாப்பா? அவ வெளியே வரவே இல்லைன்னு சொல்லிட்டா. அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாமா, அதான் படுத்துக்கிறேன்றா.
ஓ அப்படியா, சரிம்மா, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ஐயோ அண்ணி, நேரத்துக்கு அப்படி காலம் வர்றாங்களே. ஏ சிந்து, என்ன சரி உடம்புக்கு என்ன செய்யுது?
அது ஒன்றும் இல்லை தே, வெயிலில் போயிட்டு வந்தால அவளுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கான், அதான்.
வெளியே வான்னு என்னை ஒரு வார்த்தை கூப்பிட்டா போதுமே, நான் வந்துடுவேனே. அண்ணி ஒரு தடவை மட்டும் கூப்பிடுங்க நீ, நான் வந்துடுறேன்.
இப்போ உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா?
ஆ என்னையா கேட்டீங்க? ஆ இப்போ பரவாயில்லைங்க.
உங்களுக்கு ஓகேனா வாங்களேன், போயிட்டு வரலாம்.
அண்ணி தான் கூப்பிடணும்னு நினைச்சோம், பார்த்தா அண்ணியோட தம்பியா கூப்பிட்டாரு. ஏ ஊஹூ! சிந்து, இதை விட்டா வேற நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. இப்போவே கிளம்பிடுவோம், ரொம்ப பிஹேவ் பண்ண வேணாம். இப்போ எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, இதோ கிளம்பி வந்துட்டேன்.
அக்கா, மாமா எங்க?
ஐயோ கையும் ஓடல காலும் ஓடலையே, இது கனவா நினைவானே தெரியலையே. சீக்கிரமா ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு போகணும். ஆ
நீங்களும் உட்காருங்க சமாந்தி, பாவம் எவ்வளவு நேரம் நின்றுகிட்டே இருக்கீங்க.
<laughs> இருக்கட்டும் இருக்கட்டும், இவ்வளோ நேரம் உட்காந்துக்கிட்டே தான் இருந்தேன்னா கால் கொஞ்சம் வலிக்குது, அதான் நிற்கிறேன்.
இந்த சிந்து வந்துட்டா, நம்ம போவோமா?
ஐயோ கண் எடுக்காம பார்க்குறாரே, நம்மள மாதிரி தான் அவருக்கும் தோணுமோ? ஏப்பா தம்பி, சிந்துவுக்கு ஏதாவது ஒரு வேலை தெரிஞ்சா சொல்லுங்களேன். எம்பிஏ படிச்சிருக்கா அமெரிக்காவில்.
அர்ஜுன், ஆ அப்பா.
அர்ஜுனா பேரு?
நம்ம முத்துப்பாண்டி கம்பெனில ஏதாவது ஒரு வேகன்சி இருந்தா சொல்லுப்பா. அதுக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்ப்பா. என் கம்பெனிலேயே எம்பிஏக்கு வேகன்சி இருக்கு நிறையா.
ஆ கடவுளே, நான் உனக்கு என்ன நல்லது பண்ணேன்னு தெரியலையே.
ஓ அப்படியா, சரிப்பா, ரொம்ப நல்லது. நாளைக்கு ரெஸ்யூம் அப்புறம் சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொண்டு வர சொல்லுங்க ஆண்டி, நாளைக்கே ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆ சரிப்பா தம்பி, ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி, கிளம்புவோமா? சிந்து சீக்கிரம் வா.
இதோ வந்துட்டேன் அண்ணி. கார் ஓட்டுறப்ப அப்படியே ஹீரோ மாதிரியே இருக்காரு.
ஏன் நாத்து, உன் பார்வையே சரியில்லையே, என்ன?
அண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி. என்னாச்சு அண்ணி என் பார்வைக்கு?
காலையிலேருந்து நீ சரியே இல்லையே, ஏன், என்ன காரணம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நான் நல்லா தான் இருக்கேன்.
அந்த பையனை திரும்ப எதுவும் பாத்தியா?
எந்த பையனா அண்ணி?
ஏய் ரொம்ப நடிக்காத, சரியா சொல்லு.
<laughs> அண்ணி அது வந்து இருங்க நீ, நான் சொல்லிடுறேன், கண்ணை மூடிக்கிறேன். ஆ அது வேற யாரும் இல்லை நீ, உங்க தம்பி தான் அண்ணி.
அடி பாவி நாத்து, ஏன் தம்பியா?
ஆமா அண்ணி.
ஆஹா,
ரொம்ப நாளாச்சு இல்லைங்க நம்ம பீச்சுக்கு வந்து.
ஆமாமா, சின்ன பசங்களா இருக்கையில கூட்டிட்டு வந்தது இவங்கள.
அர்ஜுன் ஞாபகம் இருக்கா? அந்த தூணுக்கு பின்னாடி தான் நம்ம ஒளிஞ்சிருந்து விளையாடுவோம்.
<laughs> அதெல்லாம் எப்படி மறக்க முடியும்?
ஆ மாட்டனியா, என்னை கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்துட்டு வந்து இங்கே தெரியாத மாதிரி நடிச்சல்ல, இப்போ மட்டும் உனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
டே அர்ஜுன், நம்ம ஃபேமிலி சாங் ஞாபகம் இருக்காடா? குடும்ப பாட்டு
<laughs> சும்மா இருக்க மாட்டியாக்கா நீ, போக்கா.
எங்க பாடுங்க பாப்போம்.
ஆயிரம்
ஆயிரம்
ஆயிரம் ஜன்னல் வீடு
ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு.
வீடு இது அன்பு வாழும் கூடு. <laughs> ஏன்க்கா comedy பண்ணிட்டு இருக்க?
என்ன ஒரு இது புதுசா இருக்கு?
எதே நம்மளும் இந்த மாதிரி ஒரு பாட்டு பாடி வச்சுக்கலாம் தே. ஒருவேளை நாளைக்கு நீங்க தொலைஞ்சு போயிட்டீங்கன்னு வை.
என்னது?
இல்லத்தே, ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். தொலைஞ்சு போயிட்டீங்கன்னா இந்த ஃபேமிலி பாட்டு பாடினா நீங்க எங்க இருந்தாலும் வந்துடலாம்ல.
ஏன் மருமோளே, ஒரு ரூபா இருந்தா நம்ம வீட்டுக்கு ஃபோன் பண்ணிடுவேன்ல. என்ன மக்களே, மிச்சத்தை நாளைக்கு பார்க்கலாமா?